Kallakurichi மாவட்டத்தில் விஷ சாராயம் சாப்பிட்ட 193 நபர்கள் இதுவரைக்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். 140 பேர் இப்போவும் உள்நோயாளிகளாக Kallakurichi medical college hospital, Mundiyampakkam medical college hospital, JIPMER medical college hospital மற்றும் சேலம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. எல்லாருக்குமே வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் டேயிலிருந்தே கொடுக்கப்பட்டு வருகின்றன. இப்போ நம்ம கிரிட்டிக்கலான பேஷண்ட்ஸே வந்து 5 பேர் வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு. அதாவது வந்து அந்த ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கு. இது Kallakurichi அரசு மருத்துவமனையில் மட்டும். அது இல்லாமல் சேலத்திலும் விழுப்புரத்திலும் ஜிப்மரிலும் கிரிட்டிக்கல் பேஷண்ட்ஸு நிறைய பேர் ரிக்கவர் ஆகுறாங்க. இப்போ வரைக்கும் 53 நபர்கள் இறந்திருக்கிறார்கள். 39 நபர்களுடைய நல்லடக்கம் இல்லைன்னா கிரிமேஷன் வந்து நடைபெற்றுள்ளது.